இந்த மாதவிடாய் காலத்துல தான் பெண்களுக்கு உடல் சோர்வு, மன சோர்வு, எரிச்சல், கோபம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதிகமா அவங்க உடல் ரீதியா ஏற்படும்.
இப்போ நாகரிகம் வளர்ந்துருச்சு, மக்களோட புரிதல் வளர்ந்துருச்சு. அந்த வளர்ந்த இடத்துல இருந்து இப்போ எங்க அக்கா ஒரு இடத்துல வேலைக்கு போறாங்க.
மாணவிகள் வந்து அவனுக்கு ஏற்ப அந்த சூழ்நிலையை கருதி அவங்க விடுப்பு கேட்டாங்கன்னா அந்த நிர்வாகமும் தமிழக அரசும் அதுக்கேற்ற ஒரு நடவடிக்கை எடுக்கணும்.
menses leave வழங்கப்பட வேண்டும், ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்பட வேண்டும், ரொம்ப அவசியமா இருக்கு. It's right.
வேலை பார்க்குற இடத்துல பெண்களுக்கு menstrual leave வேணுமா வேணாமா?
என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஒர்க் பிளேஸில் வந்து menstrual leave வேணும், கண்டிப்பாக வேணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே மென் பீரியட்ஸ் அப்போன்றது வந்து it's not just physically அவங்க அண்டர்கோ பண்ணுறதுன்றது வந்து மட்டும் இல்லாமல் ஹார்மோனல் சேஞ்சஸ் இருக்குது, அண்ட் ஆல்சோ எமோஷ்னலியும் அண்டர்கோ பண்ணுறாங்க. ஸோ அந்த அந்த சர்க்கம்ஸ்டன்சஸ்லாம் தாண்டி அவங்க வந்து ஒர்க் வந்து பார்க்கணுன்றது வந்து லாட் ஆஃப் ப்ரெஷர். இதுக்கு இது மத்தியில் வந்து அவங்க டொமஸ்டிக் லேபரும் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ வந்து கண்டிப்பாக menstrual leave வேணும் அப்படின்னு தான் சொல்லுவேன்.
மென்சுரேஷன் லீவ்ஸ் உமன்ஸ்க்கு வேணுமா வேணாமா அப்படின்னா என்ன கேட்டால் கண்டிப்பாக வேணும் தான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் பார்த்துருக்கேன், எங்கள் அம்மாவா இருக்கட்டும் இல்லை எங்கள் அக்காவா இருக்கட்டும், இப்போ எங்கள் அம்மா வீட்டு வேலைக்கு போகிறாங்கன்னா அவங்க அந்த நாளில் அவங்களுக்கு வீட்டு வேலைக்கு லீவும் போட முடியாது, எங்கள் வீட்டு வேலையும் பார்க்கணும். எங்கள் வீட்டில் நான் ஏதாவது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாலும் அவங்க வெளில போய் ஒரு வீட்டு வேலை பார்க்கணும் அப்படின்றப்போ அவங்க புரிஞ்சுப்பாங்க அப்படின்றத எதிர்பார்க்க முடியாது. இப்போ நாகரிகம் வளர்ந்துருச்சு, மக்களோட புரிதல் வளர்ந்துருச்சு. அந்த வளர்ந்த இடத்துல இருந்து இப்போ எங்கள் அக்கா ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க, இல்லை என் சக தோழி ஒரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க அப்படின்ற இடத்துல நான் அவங்களுக்கு மென்சுரேஷன் லீவ் வேணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்க இதை மட்டும் தாண்ட போறதில்ல, இந்த சமூகத்தில் நடக்கிற அவங்க ஒவ்வொரு இடத்துலயும் வீட்டுல இருந்து வெளியே போயிட்டு வரதுக்குள்ள அத்தனை தடைகள் இருக்கு அவங்களுக்கு, அதை எல்லாத்தையும் கடந்துட்டு வரணும். இதுல இந்த மென்சுரேஷன் வேற அவங்களுக்கு சேர்ந்து இன்னும் அவங்கள மனதையும் சரி உடலையும் சரி ரொம்ப பாதிக்கும்ல. ஸோ அந்த இடத்துல அவங்க வீட்டுல இருந்து ரெஸ்ட் எடுக்கிறது தான் ரொம்ப நல்லதா இருக்கும்னு நான் கருதுறேன். அதனால மென்சுரேஷன் லீவ் கண்டிப்பா வேணும்.
நம்ம நிறைய விஷயங்கள்ல அத்தியாவசியத்துல பிளேஸ் பண்ணுவோம். அந்த அத்தியாவசியம்ங்கிற லிஸ்ட்ல வந்து menstrual leave வந்து ரொம்ப முக்கியமான ஒண்ணுன்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து menstrual leave கொடுக்குறாங்களோ இல்லையோ, நான் எப்போ வயசுக்கு வந்தேன்னா அந்த காலத்துல இருந்தே வந்து மாசம் ரெண்டு நாள் நான் லீவ் போட்டுட்டு தான் இருக்கேன். அதுக்கான லாசஸும் ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். எல்லாருக்குமான மென்ஸ்ட்ரல் இதுன்றது ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஆனா அவங்களுக்கு வந்து அந்த லீவுன்றதை அவைல் பண்ணிக்கிறதுக்கான ஆப்ஷன்ன்றது எல்லாருக்கும் கொடுக்கப்பட வேண் வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்றது வந்து முக்கியமா நினைக்கிறேன்.
ஆபீஸ்ல வேலை செய்யற பெண்களுக்கும் கூட சரி இந்த கஷ்டங்கள் நிறைய இருக்கு. இந்த மாதவிடாய் காலத்துல தான் பெண்களுக்கு உடல் சோர்வு, மன சோர்வு, எரிச்சல், கோபம் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அதிகமா அவங்க உடல் ரீதியா ஏற்படும். அந்த டைம்ல வந்து அவங்களுக்கு வந்து ஒரு லீவோ அப்படி இல்லாத அவங்களுக்கு ரிலாக்ஸேஷனோ ஆஃபீஸ்ல கொடுக்கறது கட்டாயம் தேவைப்படுது. அப்படி ஆஃபீஸ்ல உங்களால கொடுக்க முடியலையா அந்த மூணு நாள் நீங்க விடுப்பு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப அவசியமானது. ஏன்னா பெண்கள் வந்து வேலையும் ஆஃபீஸ் வேலையும் செய்கிறாங்க. அதை விட்டுட்டு கா வீட்டுக்கு போயிட்டு அவங்களோட குழந்தைகளையோ கணவரையோ அம்மாவையோ அப்பாவையோ பார்த்துக்கிறாங்க. இப்படி அவங்க தொடர்ச்சியாக வேலை செய்யறதுனால அவங்க மன ரீதியாக ரொம்பவே வந்து டவுன் ஆயிடுறாங்க. ஸோ அதனால வந்து இந்த மாதவிடாய் லீவுன்றது வந்து கட்டாயம் எல்லா பெண்களுக்கும் மூணு நாட்கள் கொடுக்க வேண்டும்.
ஒரு மாணவிக்கோ ஒரு மாணவனுக்கோ அவனுக்கு வந்து காய்ச்சல்னா ஃபீவர் அதிகமானா எப்படி வந்து விடுமுறை தராங்களோ அதே மாதிரி வந்து மாணவிகள் வந்து அவனுக்கு ஏற்ப அந்த சூழ்நிலையை கருதி அவங்க விடுப்பு கேட்டாங்கன்னா அந்த நிர்வாகமும் தமிழக அரசும் அதுக்கேற்ற ஒரு நடவடிக்கை எடுக்கணும். மாணவிக்கு ஏற்றாற்போல் அவங்க விடுமுறை வந்து கேட்டாங்கன்னா கட்டாயம் தரன்றது தான் எங்களுடைய கோரிக்கை.
அந்த டைம்ல வெறும்னா பிசிக்கல் பெயின் மட்டும் இருக்காது, ஹார்மோனல் சேஞ்சஸும் நிறைய இருக்கும், அவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன்ஸ் இருக்கும், நமக்கு இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஜஸ்ட் ஒரு one day or two days leave எடுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அத்தியாவசியமா இருக்கும். ஸோ அதனால அந்த leave வந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப என்கரேஜிங்காக இருக்கும். ஸோ that அந்த leave எடுக்கிறதுனால அவங்களோட வேலை நின்று போயிடும் அப்படிலாம் கிடையவே கிடையாது. அதுக்கு ஈடு கொடுத்து திரும்பவும் வேலை கம்ப்ளீட் பண்ற மாதிரியான ஒரு திறமை கண்டிப்பா விமனுக்கு இருக்கு. ஸோ அந்த leave வந்து கண்டிப்பா இருக்கணும். அது அவங்க லாஸ் ஆஃப் பேலியோ இல்லைன்னா இது எடுக்கிறது அது ரொம்ப ரொம்ப இக்கட்டான சொல்றேன். எல்லா பெண்களும் வந்து வண்டியிலையோ கார்லையோ போக முடியாது, பஸ் ஏறி இறங்கணும், நடந்து போகணும், எல்லாம் பண்ணணும். எதுக்கு வேலையில போய் கஷ்டப்படுறாங்க, இதெல்லாமும் கஷ்டப்பட்டு அவங்க போகணுமா? ஸோ அந்த ஒரு ரீசன்னால கண்டிப்பா menstrual leave வந்து கொடுக்கறது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப நல்லா இருக்கும்.
இது வந்து தொடர்ந்து திருநர் சமூகம் வலியுறுத்தக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. மென்சஸ்க்கான paid leave வந்து வழங்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா இது வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, திருநர் மக்களை திருநம்பிகளும் வந்துட்டு அந்த மென்சஸ்க்கான சிக்கல்கள் அனுபவிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்போ அது ரொம்ப நெசசிட்டியா இருக்கு. ஆஹ் சிங்கப்பெண் இந்த அந்த அந்த விஷயத்தை தாங்கிக்கணும், அதை டாலரேட் பண்ணணும், நம்மளை வீக்கா நினைச்ச கூடாதுன்னு இந்த விஷயத்தை நம்ம it's right, அந்த விஷயத்தை டைலூட் பண்ணவே கூடாது. menses leave வழங்கப்பட வேண்டும், ஊதியத்துடன் கூடிய விடுமுறை வழங்கப்பட வேண்டியது ரொம்ப அவசியமா இருக்கு. It's right.